அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்விற்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். வேக்கன்சி சம்மந்தமாக நமக்கு நிறைய டவுட் இருக்குது. டிஆர்பி ஆனுவல் பேனரில் இரநூறு இடங்கள் தான் டென்டேட்டிவாக கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்த உடனே நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க, இரநூறு இடங்கள் தான் இருக்குது, அதுலேயும் நம்ம மேஜருக்கு எவ்வளோ வரும்னு நம்மளுக்கு தெரியல, நம்ம மேஜரு நம்ம கேட்டகரிக்கு எவ்வளோ வரும்னு தெரியல, அதனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பொதுவாக நினச்சிருப்பாங்க. ஆனால் அப்படி நினைக்கவே கூடாதுன்னு தான் நம்ம அந்த டைமில் வீடியோ பதிவிட்டிருந்தேன். காலி இடங்கள் அப்படிங்கிறது நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. இதற்கு முன்பு நடைபெற்ற pg trb தேர்வில் நம்மளுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதனால் இந்த காலி இடங்கள் அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது. சரிங்களா? போன டிஆர்பியில் பார்த்தோன்னா எதிர்பார்க்கவே இல்லை யாருமே. எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி கீ அப்ஜெக்ட்லாம் தெரிவித்தது அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் இடங்கள் வந்து அதிகரித்தாங்க. அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அப்படியே இரட்டிப்பாக்குனாங்க வேக்கண்ட்டை. இப்போ நிறைய அனுபவங்கள் இருக்கும்போது நம்ம வந்து இந்த காலி இடங்களை வந்து பெரிதான அளவில் எடுத்துக்க வேணாம். தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமில் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும். நம்மளுடைய இலக்கு அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகணும். அதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ தொடர்ந்து எடுங்க. எல்லாரும் போலையும் நம்ம யோசிக்கக்கூடாது. நம்மளுக்கு படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நம்ம மேஜர் மட்டுமல்லாமல் எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு. இப்போ இவ்வளோக்கும் நம்ம தயார் நிலையில் இருக்கணும். அப்படிங்கும்போது தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். எதையும் யோசிக்கக்கூடாது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே போல் நிறைய பேர் இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து நான்காயிரத்துக்கும் அதிகமான முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. நான்காயிரத்துக்கும் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியாது, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் நம்ம காலி இடங்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை நம்ம எப்போவும் இருக்கிற போல் காலி இடங்களை வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இது நாள் வரைக்கும் படிக்கலைனாலும் பரவாயில்ல, இனிமேலாவது படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த பயிற்சி மையங்களுக்கு போகணுங்கிறதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது நீங்கள் உங்களுடைய முடிவு. ஆனால் நீங்கள் வீட்டில் இருந்தாவது நிறைய புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணணும். கொஷின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க நிறையவுக்கு அனலிசிஸ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைச்சிரும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஏன்னா இப்போ நடைபெற்று முடிந்த யூஜிடிஆர்பி தேர்வில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. அதாவது தேர்ச்சி பெறக்கூடிய மதிப்பெண் எடுப்பது ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் கொஷின் பேப்பர் வந்து டஃப்பாக தான் இருந்தது அதுவே. அப்போ நமக்கு பிஜிடிஆர்பிக்கு எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வினாக்கள் பார்த்தோம்னா நம்மளுக்கு பத்தாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து தான் அதிகமான அளவு வினாக்கள் வந்தது. நம்மளும் அதான் வந்து ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம், பத்தாம் வகுப்பு பாட புத்தகங்களை நல்லா முழுமையாக படிச்சுட்டு இலக்கணம் வந்து அடிப்படை தெரியணும். ஒரு பகுபத உறுப்பு இலக்கணம் எப்படி பிரித்து எழுதுறது, இலக்கண குறிப்பு எப்படி எழுதணும், எல்லாமே நம்மளுக்கு ஓரளவு தெரிஞ்சால் மட்டும் அடிப்படை இலக்கணம் வந்து தெளிவாக புரிஞ்சாலே போதும். இதுக்கு இன்னும் நீங்கள் வந்து பெருசாக ரொம்ப நீண்ட மாதங்கள் இல்லை ஏதாவது பயிற்சி மையங்களுக்கெல்லாம் போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. தமிழ் வந்து பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை முழுமையாக படிச்சுட்டு இலக்கணம் வந்து அடிப்படை புரிதல் இருந்தாலே நம்ம ஈஸியாக கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் வந்து நம்ம தேர்ச்சி மதிப்பெண் வந்து எடுத்துடலாம். முப்பது கேள்வி கேட்பாங்க. அது மொதல் இருபதும் டூ மார்க்கு, அடுத்த பத்தும் ஒன் மார்க்கு, மொத்தம் வந்து ஐம்பது மார்க்கில் நம்ம மினிமம் இருபது மார்க் எடுத்தால் தான் நமக்கு ரிசல்ட்டே வரும். அதாவது மெயின் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வரும். அதனால் அதுவும் நமக்கு முக்கியமானது. டென்த்து தமிழ் புக்கை முதல்ல நல்லா படிங்க. நம்மளும் வந்து இனிமேல் இந்த பிஜிடிஆர்பிக்கு வந்து தமிழ் தகுதி தேர்விற்கான முக்கியமான வினாக்களுமே உங்களுக்கு வந்து பதிவிடலான் இருக்கேன். அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் நம்ம நிச்சயமாக வேலைக்கு போயே ஆகணும். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இந்த வாய்ப்பினை சரியான முறையில் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி.